ஜெயலலிதா மேம் இருக்கும்போது கூட இதே அரசாங்கம் தானே, மோடி அரசாங்கம், ஏடிஎம்கே தானே, எப்படி இது அப்படியே கரைஞ்சி போகுது பாருங்க. இப்போ அவங்க இந்த ஃபீல்டில் இருந்தால் அவங்க எப்படி அவங்கள எதிர்த்து எதிர்த்து பேசுவாங்க? இந்த சட்டத்தெல்லாம் அவங்க கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. இவர் எல்லாத்தையும் கையெழுத்து போடுறாரு. ஒரு எதிர்ப்புங்கிறதே வரமாட்டேது இவங்க கிட்ட. அது ஏன் அப்படி பயப்படுறாங்கன்னு புரியல. அது அவங்க தான் சொல்லணும், ஏன் அவங்க பயப்படுறாங்க, எதிர்த்து ஏன் பேச மாட்டாங்க அப்படின்னு. இப்போ திருப்பரங்குன்றம் அந்த கேஸ் வந்தது, அதை உடனே வந்து கோர்ட்டு விசாரிக்குது. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அப்படியே வைக்கிறாங்க, ஹோல்ட் பண்ணி வைக்கிறாங்க. அது என்னன்னா, நீ எதிர்த்து பேசினா உன்னை காலி பண்றோம் அப்படிங்கிற மாதிரி பண்றாங்களா என்னன்னு தெரியல. இப்போ எடப்பாடிலாம் நல்லா பேசக்கூடிய ஆள் தான், அவர் எதிர்த்து பேசக்கூடிய ஆள் தான். ஆனால் பேசக்கூடிய நிலைமையில அவர் இல்லை. கருத்தியெல்லாம் அவர் பேச மாட்டாரு. அதாவது திமுக விமர்சிக்கிறது கூட ஒரு கருத்தியெல்லாம் விமர்சிக்க மாட்டாரு. சும்மா அவங்க சொல்றானுங்க சொல்றாரு. எப்படி தான் இவர் முதலமைச்சராக இருந்தாரு, இல்லை மேம் வந்து எப்படி தான் இவர் வச்சிருந்தாரு எனக்கு ஒன்றும் புரியல. அதாவது ஒருத்தன் பேசும்போது தெரியுங்க நமக்கு, இவங்க மெச்சூர்டாக பேசுறாங்களா இல்லையான்றது நமக்கு தெரியும். இவர் பேசும்போது ஒன்றும் இல்லை, அவர் அவர் பேசுறாரு, அந்த எதிர் கமெண்ட் கூட வந்து நியாயமா இருக்குதானா இல்லை, அது என்னமோ மாதிரி இருக்குது. எதுவுமே இல்லை. இப்போ எஸ்ஏஆர் ஃபார்ம் கொண்டு வராங்க, எஸ்ஏஆர் ஃபார்ம் உங்களையும் தானே பாதிக்கும். அது வெளிப்படையாக தெரியுது, அதானே உண்மை. செய்தியில் போடுறாங்க, நியூஸில் நியூஸ் பேப்பரில் போடுறாங்க. அந்த எஸ்ஏஆர் ஃபார்ம் என்ன பண்ணுதுன்றது தான் உண்மை. அதை கூட நீங்கள் சொல்ல மாட்டீங்கன்னா எப்படி? அவங்க கொண்டு வர எதுவுமே நீங்கள் எதிர்க்க மாட்டீங்கன்னா எப்படி?